ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். திரு மாணிக்க வாசகர் அவர்கள் அருளிச் செய்த திருவாசகம் எனும் தேனை தினமும் அருந்தி எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசனை வணங்கி அவனது அருளை பெறுவோமாக. இன்று சிவபுராணம் பதிகத்தை பாடி பாராயணம் செய்து எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளை பெறுவோம் வாருங்கள்.
ஆக்கம் அளவு இறுதியில்லாய், ஆக்கம் அளவு இறுதியில்லாய், அனைத்து உலகும் ஆக்குவாய். ஆக்கம் அளவு இறுதியில்லாய், அனைத்து உலகும் ஆக்குவாய். காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய், காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். போக்குவாய் என்னை புகுவிப்பனின் தொழும்பில், போக்குவாய் என்னை புகுவிப்பனின் தொழும்பில். நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நணியானே, நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நணியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே, மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. ஆக்கம் அளவு இறுதியில்லாய், ஆக்கம் அளவு இறுதியில்லாய், அனைத்து உலகும் ஆக்குவாய், அனைத்து உலகும் ஆக்குவாய். காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய், காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். போக்குவாய் என்னை புகுவிப்பனின் தொழும்பில் போக்குவாயன்னை புகுவிப்பனின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நணியானே. நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நணியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே.
திருச்சிற்றம்பலம்.